ரயிலில் சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்ட கோவையைச் சேர்ந்த பள்ளி மாணவி சென்னையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையைச் சேர்ந்த பதினைந்து வயது பள்ளி மாணவி எலினா லாரட் பள்ளிகளுக்கு இடையிலான கூடைப்பந்து போட்டியில் கலந்து கொள்வதற்காக மத்திய பிரதேச மாநிலம் குவாலியருக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் போட்டியை முடித்துக் கொண்டு ஜிடி எக்ஸ்பிரஸ் ரயிலில் நேற்று காலை சென்னை திரும்பியுள்ளார். இதனிடையே மாணவி எலினா லாரட் ரயிலில் வந்தபோது சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவருக்கு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சென்னை பெரியார் நகரில் உள்ள அவரது உறவினர்கள் எலினாவை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பிய நிலையில் மாணவி எலினாவுக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பெரியார் நகர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே எலினா பரிதாபமாக உயிரிழந்தார். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை நாற்பத்தி ஓரு விழுக்காட்டிலிருந்து ஐம்பது விழுக்காடாக அதிகரிக்க வேண்டும் என்று பதினாறாவது நிதிக்குழுவிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிதி பகிர்வு தொடர்பாக பரிந்துரைகள் வழங்க மத்திய அரசு சார்பில் அமைக்கப்பட்ட பதினாறாவது நிதிக்குழு தலைவரான அரவிந்த் பனகாரியா தலைமையிலான குழுவினர் சென்னை வந்துள்ளனர். சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள், உயர் அதிகாரிகளுடன் மத்திய நிதிக்குழுவினர் ஆலோசனை நடத்தினர். அப்போது பேசிய முதலமைச்சர், கூட்டாட்சி தத்துவத்தை பின்பற்றி மாநிலங்கள் தங்களது தேவையை நிறைவேற்றிக் கொள்வதாக கூறினார். சுகாதாரம், கல்வி, சமூக நலம் மற்றும் வேளாண்மை போன்ற துறைகளில் பல முக்கியமான திட்டங்களை வடிவமைத்து நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்புகளை மாநில அரசுகள்தான் நிறைவேற்றி வருவதாகவும் தெரிவித்தார். ஆனால் இதற்கு தேவையான வருவாயை பெருக்குவதற்கான அதிகாரங்கள் மாநில அரசிடம் குறைவாகவே இருப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசின் மொத்த வரி வருவாயில் முப்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு மட்டுமே மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டிருப்பதாக கூறிய முதலமைச்சர், மத்திய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து செயல்படுத்திடும் திட்டங்களுக்கான மாநில அரசின் பங்கு தொகை தொடர்ந்து உயர்ந்து வருவது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை பாதிப்பதாகவும் கவலை தெரிவித்தார்.
ஒருபுறம் ஒன்றிய அரசிடமிருந்து வரவேண்டிய வரி பகிர்வு குறைவதால் மாநில அரசுகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள், மறுபுறம் ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்தும் திட்டங்களுக்கு மாநில அரசு செலவிடும் அதிக நிதி என இரண்டுமே மாநில அரசுகளுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்துகின்றன. எனவே ஒன்றிய வருவாயில் மாநிலங்களுக்கான வரி பகிர்வின் பங்கு ஐம்பது விழுக்காடு உயர்த்தப்படுவதுதான் முறையானதாகவும் அனைவருக்கும் ஏற்புடையதாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம். இவ்வாறு ஐம்பது விழுக்காடு பங்கீடு வழங்கப்பட்டால் மட்டுமே மாநிலங்கள் தங்களுடைய தேவைகளுக்கேற்ப வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி நிதி மேலாண்மையில் உரிய சுயாட்சியுடன் செயல்பட இயலும்.
தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை தொய்வடையச் செய்து தண்டிப்பதைப் போல தற்போதைய வரி பகிர்வு முறை அமைந்திருப்பதாக குற்றம் சாட்டிய முதலமைச்சர், பதினாறாவது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் அனைத்து மாநிலங்களின் தேவைகளையும் நிறைவு செய்து இந்தியாவை உலகின் பொருளாதார வல்லரசு நாடாக மாற்றும் வகையில் அமைந்திடும் என நம்புவதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசின் சார்பாக நிதிக்குழுவின் பரிசீலனைக்கு வழங்கப்பட இருக்கும் விரிவான அறிக்கையினை கவனத்துடன் பரிசீலித்து கடந்த காலங்களில் பல்வேறு நிதிக்குழுக்களின் பரிந்துரைகளினால் தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு உரிய தீர்வை பதினாறாவது நிதிக்குழு வழங்கும் என்று உறுதியாக நம்புகிறோம்.
அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதாக வெளியாகும் செய்தி முற்றிலும் தவறானது என்று தமிழக வெற்றிக் கழகம் விளக்கம் அளித்துள்ளது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விஜயின் வழிகாட்டுதலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற செய்திகள் பரப்பப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்பு படுத்தி நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு செய்தி வெளியிட்டிருப்பதாகவும் இந்த செய்தி முற்றிலும் தவறானது என்றும் அடிப்படை ஆதாரமற்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இதுபோன்ற பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்றும் பெரும்பான்மை வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கான நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள் என்றும் ஆனந்த் தெரிவித்துள்ளார். மற்ற கட்சிகள் குறித்தும் அவர்களின் கூட்டணி குறித்தும் தன்னிடம் கேட்க வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவுடன் விஜயின் தவெக கூட்டணியில் இல்லை என்ற கேள்விக்கு கரகாட்டக்காரன் படக்காமெடியை கூறி கிண்டலாக பதிலளித்தார்.
மற்ற இதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. நான் என்ன செய்யறேன்னு கேளுங்க. நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம், அதுக்கு வேலை நடக்குது. இருபத்தி ஆறில் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனிச்சு போட்டிடுவோம். அதில் நூற்றி பதினேழு பெண்களுக்கு கொடுப்போம், நூற்றி பதினேழு ஆண்களுக்கு, நூறு இளைஞர்களுக்கு இளம் பெண்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம். நீங்கள் பாருங்க, அது அதை நீங்கள் என்னட்ட கேட்கணும் என்ன செய்யணும். அவர் அவரோட போறாரு, இவர் இவரோட போறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சிருந்தான் கரகாட்டத்தில் வரல, இப்போ யார் வச்சிருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க தயாராக இல்லை. தம்பி, கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமம்ங்கிற கோட்பாடை கொண்டவன் நான். அடுத்தவர் தோள் மேலே ஏறி நின்று நான் உயர்ந்தவன் என்று காட்டுவதை விட, பாருங்க தம்பி, தனியா நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது என்ற கோட்பாட்டை கொண்டவன் நான்.
நடிகை கஸ்தூரியை தீவிரவாதி போன்று காவல்துறையினர் நடத்துவது சரியல்ல என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கஸ்தூரி விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு பாரபட்சமாக நடப்பதாகவும் விமர்சித்தார்.
தவறான கருத்துக்களை சொன்னார், அதற்கான மன்னிப்பு கேட்டார். ஆனால் அதே நேரத்தில் அவரை ஒரு தீவிரவாதி போல தமிழக காவல்துறை நடத்துவது சரியான நடவடிக்கை அல்ல என்பதும் காங்கிரஸ்காரங்க கேட்க மாட்டாங்க. அவர்கள் மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு இத்தனை மாதங்கள் ஆகிறது, அந்த கொலையாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கல. வேங்கை வயலில் மக்கள் குடிக்கும் குடிதண்ணீரில் மலம் கலந்தவர்களை யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. எவ்வளவோ பிரச்சனைகளில் உள்ள தீவிரவாதி குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் கஸ்தூரி அவர்களை தீவிரவாதி போல ஒரு நடத்துவது என்பது நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள்.
மற்ற கட்சிகள் குறித்தும் அவர்களின் கூட்டணி குறித்தும் தன்னிடம் கேட்க வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவுடன் விஜயின் தவெக கூட்டணியில் இல்லை என்ற கேள்விக்கு கரகாட்டக்காரன் படக்காமெடியை கூறி கிண்டலாக பதிலளித்தார்.
மற்ற இதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. நான் என்ன செய்யறேன்னு கேளுங்க. நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம், அதுக்கு வேலை நடக்குது. இருபத்தி ஆறில் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனிச்சு போட்டிடுவோம். அதில் நூற்றி பதினேழு பெண்களுக்கு கொடுப்போம், நூற்றி பதினேழு ஆண்களுக்கு, நூறு இளைஞர்களுக்கு இளம் பெண்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம். நீங்கள் பாருங்க, அது அதை நீங்கள் என்னட்ட கேட்கணும் என்ன செய்யணும். அவர் அவரோட போறாரு, இவர் இவரோட போறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சிருந்தான் கரகாட்டத்தில் வரல, இப்போ யார் வச்சிருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க தயாராக இல்லை. தம்பி, கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமம்ங்கிற கோட்பாடை கொண்டவன் நான். அடுத்தவர் தோள் மேலே ஏறி நின்று நான் உயர்ந்தவன் என்று காட்டுவதை விட, பாருங்க தம்பி, தனியா நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது என்ற கோட்பாட்டை கொண்டவன் நான்.
நடிகை கஸ்தூரியை தீவிரவாதி போன்று காவல்துறையினர் நடத்துவது சரியல்ல என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கஸ்தூரி விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு பாரபட்சமாக நடப்பதாகவும் விமர்சித்தார்.
தவறான கருத்துக்களை சொன்னார், அதற்கான மன்னிப்பு கேட்டார். ஆனால் அதே நேரத்தில் அவரை ஒரு தீவிரவாதி போல தமிழக காவல்துறை நடத்துவது சரியான நடவடிக்கை அல்ல என்பதும் காங்கிரஸ்காரங்க கேட்க மாட்டாங்க. அவர்கள் மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு இத்தனை மாதங்கள் ஆகிறது, அந்த கொலையாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கல. வேங்கை வயலில் மக்கள் குடிக்கும் குடிதண்ணீரில் மலம் கலந்தவர்களை யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. எவ்வளவோ பிரச்சனைகளில் உள்ள தீவிரவாதி குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் கஸ்தூரி அவர்களை தீவிரவாதி போல ஒரு நடத்துவது என்பது நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள்.